நானும் என்னோடு சேர்ந்து தாயும் விரும்பினார். அந்த இரண்டு காரணங்கள், வறுமை என்னை படிக்க தூண்டியது. இது ஒரு அபூர்வமான விஷயம். உங்கள் சில நேரங்கள் இதை கேட்கின்றவர்களுக்கு ஒரு அபூர்வமாக இருக்கலாம். ஆனால் வறுமைதான் என்னை படிக்க தூண்டியது என்று சொல்வேன். ஏனென்றால் பாடசாலைக்கு காலையில் எழும்பினால் அநேகமாக வீட்டில் எது இருக்கிறதோ அதைத்தான் உம்மா தருவா. நானாகவே எது இருக்கிறது கேட்டதும் இல்லை. அவள் தராவிட்டால் இருந்தால் தாருங்கள் என்று சொன்னதும் இல்லை. தந்தால் சாப்பிடுவேன், இல்லாவிட்டால் பாடசாலைக்கு செல்வேன். ஆனால் ஒரு விஷயம், நேரத்துக்கு எழும்புவேன், பாடசாலைக்கு போவேன். சாப்பாடு ஒரு நாளுமே எனது சிந்தனையில் இருந்ததில்லை. படிப்பு இருந்த அளவுக்கு, படிப்பு என்னை ஆக்கிரமித்த அளவுக்கு எனது ஆடை என்னை ஆக்கிரமிக்கவில்லை. நான் எவ்வாறு உடுக்க வேண்டும், எவ்வாறு உறங்க வேண்டும், எது சாப்பிட வேண்டும் என்ப என்கின்ற விஷயங்களில் எனக்குள் எந்த தேர்வும் இருந்ததில்லை. ஆனால் யாரிடம் படிக்க வேண்டும், எத்தனை மணி வரை படிக்க வேண்டும், பாடசாலைக்கு ஒவ்வொரு நாளும் ஏன் போக வேண்டும் என்ற கேள்விகளால் நான் எப்போதும் போராடி கொண்டிருந்தேன். காரணம் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயம், இந்த வறுமையும் எனது குடும்ப தாயின் பின்னணியும் தான் முக்கிய காரணம். இப்போது பாடசாலைக்கு செல்கின்ற நேரத்தில் சில நேரங்களில் எனக்கு போதுமான அளவு கொப்பிகள் இருப்பதில்லை. அதனால் ஒரு கொப்பியில் இரண்டு பாடங்களை நான் எழுதுவேன். உதாரணமாக ஒரு அறுபது தாள் கொப்பி இருந்தால் முப்பது தாளை இங்கிலீஷுக்கும் அடுத்த முப்பது தாளை மேத்ஸுக்கும் பயன்படுத்துவேன். இவ்வாறு தான் எனது நிலைமைக்கு ஏற்ற மாதிரி எனது படிப்பை நான் படித்து கொண்டு போனேன். கொப்பி இரண்டு தேவைப்படுகிறது, ரெண்டு பாடத்திற்கு எனக்கு வசதி இல்லை, அதனால் நான் பாடசாலைக்கு செல்ல முடியாது என்று யோசிக்க மாட்டேன். நான் ஏற்கனவே கூறியது போன்று எனக்குள் இருக்கிற தேர்வு எனது நிலைமையோ எனது உடையோ எனது உணவோ அல்ல, எனது கல்விதான். அதனால் கொப்பி ஒன்றுதான் என்னிடம் இருக்கிறது என்றால், இரண்டு கொப்பி தேவை என்றால், இரண்டு பாடத்திற்கும் தனித்தனியான கொப்பி அதுவாக இருக்க வேண்டும் என்றால், இருக்கின்ற ஒரு கொப்பியை ரெண்டு பாடத்தை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதுதான் எனது யோசனையாக இருக்கும். இன்னொரு கொப்பி ஒன்றை எவ்வாறு வாங்குவது, எவ்வாறு நான் படிப்பது என்பது யோசனையாக இருக்காது. அதனால் தான் நானாகவே முடிவெடுப்பேன். முப்பது முப்பது தாள்களாக பிரித்து முதல் முப்பதை ஒரு பாடத்திற்கும் பிந்திய முப்பது இன்னொரு பாடத்திற்கும் எடுப்பேன். சில நேரங்களில் பாடசாலையில் தனது ஆசிரியரிடம் அதை சொல்லுவேன். அதில் நான் ஒரு தவறாக பார்ப்பதில்லை. இவ்வாறு பாடசாலைக்கு செல்வதுண்டு. சில நேரங்களில் பாடசாலையில் எனக்கு இப்போது ஞாபகம் இருக்கிறது, ஒரு நாள் வசதி கட்டணம் என்கின்ற ஒன்று இருக்கிறது பாடசாலையில். பாடசாலை மாணவர்கள் அந்த வசதி கட்டணத்தை செலுத்த வேண்டும். என்னுடைய பழக்கம், என்னுடைய தாயிர நிலைமை வருமானம் தெரியும் என்பது நான் தாயிடம் கேட்பதில்லை வசதி கட்டணம். ஒரு நாள் பாடசாலைக்கு சென்றேன். வசதி கட்டணம் கேட்கப்பட்ட போது நான் சொன்னேன், நாளை கொண்டு வாரேன் என்று. எனக்கு தெரியும் நாளைக்கு நான் கொண்டு வர மாட்டேன் என்று. ஆனால் இன்றைக்கு பாடசாலை இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த விடையை சொன்னேன்.
அடுத்த நாள் எழும்பி பாடசாலை போகின்ற போது மனம் கேட்கிறது, இன்றைக்கு என்ன பதில் வைத்திருக்கிறாய் வசதி கட்டணம் தொடர்பான கேள்விக்கென்று. அது நான் நினைப்பேன், அல்லாஹ் தான் அறிந்தவன், இவ்வாறு தான் நினைப்பேன். போய் போனேன். ஒரு ஆசிரியர் வந்து ஏன் வசதி கட்டணம் இன்னும் கொண்டு வரலன்னு கேட்டார். நான் மௌனமாக இருந்தேன். ஏதாவது பிரச்சனை இருந்தால் சொல்லுன்னு சொன்னார். நான் சொன்னேன், வசதி கட்டணம் தருகின்ற அளவுக்கு வசதி இல்லை சார்ன்னு சொன்னேன். அதன் பிறகு யாருடைய மகன் என்று கேட்டார். சொன்னேன். என்னை கூட்டிக் கொண்டு பிரின்சிபல்கிட்ட போனார். பிரின்சிபல்கிட்ட அவங்க இரண்டு பேரும் கதைத்தார்கள். என்னை கொஞ்சம் தூரமாக நிற்க வைத்து விட்டு பிறகு பிரின்சிபல் வந்து சொன்னார், நீ படிக்கும் வரைக்கும் வசதி கட்டணம் தர தேவையில்லை என்று சொன்னார். இந்த விஷயம் எதுவும் எனது தாய்க்கும் தெரியாது, இதுவரைக்கும் தெரியாது. என்னைக்கும் நம்மளை படைத்த இறைவனுக்கும் அந்த ஆசிரியருக்கும் பிரின்சிபலுக்கும் தவிர வேறு யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் அதில் ஒரு உளவியல் ஒரு உளவியல் ஒரு ஒரு கேரிங் என்ன சொல்லுவாங்க, ஒரு உளவியல் கேரிங் ஒன்று இருந்தது. எப்படி என்றால், அந்த ஆசிரியர் நான் வசதி தர முடியாத, வசதி கட்டணம் செலுத்த முடியாத ஒரு வறுமையான மாணவன் என்பது மற்ற மாணவர்களுக்கு தெரியக்கூடாது என்பதில் அந்த ஆசிரியர் கவனமாக இருந்தார். அதனால்தான் நான் ஆசிரியர்களை நான் கடுமையான உளவியலாளர்களாக சில நேரங்களில் பார்ப்பதுண்டு. அவ்வாறு தான் இந்த படிப்பு போகிறது. சில நேரங்களில் ஷூ போட்டு போக வேண்டி வரும். அதில் நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். ஒரு ஷூ ஒன்றை சரியாக வைத்து கொண்டு போக முடியாமல். இவ்வாறு பல கஷ்டங்களை நான் எனது பாடசாலை வாழ்க்கையில் நான் சுமந்து வந்திருக்கிறேன். இந்த கஷ்டங்கள் எல்லாமே எனக்கு என்னை அழகாக தயார்படுத்தியது. இது என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே சவால்களாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், பாடசாலைக்கு செல்வது, நண்பர்களோடு வெளியே செல்வது, இந்த விஷயங்கள் எல்லாம் நிறைய வறுமை என்னை விட்டு விடவில்லை. ஒவ்வொரு நிலையிலும் வறுமையின் கோர முகம் முன்னுக்கு நிற்கும், என்னை எங்கும் அசைய விடாமல் தடுக்கும். இருந்தாலும் எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. எவ்வாறு என்றால், அப்போதெல்லாம் நான் இஸ்லாமிய கதைகளை, கதை புத்தகங்களை அதிகம் வாசிக்க விரும்புகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. ஒரு சந்தர்ப்பத்தில் நான் வாசித்த ஞாபகம் இருக்கிறது. அப்போது உங்களுடைய ஆன்மாவின் சக்திக்கு அப்பால் நாங்கள் உங்களை சோதிக்க மாட்டோம் என்று ஒரு இஸ்லாமிக் என்ன சொல்ற ஒரு இஸ்லாம் சொல்லுகிறது. ஒவ்வொருத்தருடைய ஆன்மாட சக்திக்கு அப்பால் நாங்கள் சோதிக்க மாட்டோம் என்று சொல்லுகிறது. அப்ப நான் யோசிச்சேன், இது எங்களால் டீல் பண்ணக்கூடிய, மேனேஜ் பண்ணக்கூடிய சோதனை தான். அப்படி என்றால் இஸ்லாம் சொல்லுவது உண்மை என்றால், நாம் அதை நம்புவதென்றால் இது உண்மையான சோதனை இல்லை. சோதனை என்பது எம்முடைய கெப்பாசிட்டிக்கு அப்பால் போகின்ற போதுதான் சோதனையாக கருத வேண்டும். இது எங்களுடைய சக்திக்குட்பட்ட அளவுக்கு தான் இறைவன் சோதிக்கிறான். ஆகவே நிச்சயமாக இறைவன் நம்முடைய ஆன்மாவின் சக்தியை இன்னும் இன்னும் எம்பவர் சொல்லுவாங்க, அந்த வலுவூட்டுகிறான் சோதனை ஒன்றை எவ்வாறு சமாளிப்பது என்பதற்கான. ஆகவே வறுமையை நாம் ஒரு அருளாக, நம்மளுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒரு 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 வரப்பிரசாதமாக, ஒரு பிளெஸ்ஸிங்காக பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை நான் உருவாக்கி கொண்டேன். அதனால் தான் நான் உளவியல் ரீதியாக ரொம்ப பலமாக இருந்தேன். எல்லா சவால்களையும் சந்திப்பதற்கு முழு மனதார விருப்பத்துடன் நான் இருந்தேன். அதனை நான் ஒரு ஏக்கமாக பார்க்கவில்லை. மாறாக என்னுடைய வாழ்க்கைக்கு சுவையூட்டுகின்ற ஒரு சுவையூட்டியாக, ஒரு வாழ்க்கையின் எனக்கு ஒரு அர்த்தத்தை சரியாக தருகின்ற ஒரு நல்ல நண்பனாகத்தான் வறுமையை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அதனோடு வாழ்ந்திருக்கிறேன். இவ்வாறு பாடசாலை வாழ்க்கை போனது. அதன் பின்னர் பல்கலைக்கழக